Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் இருந்துங்க ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. டூ வீலர் போது வருங்க. இது பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து நூறு அடி தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா வந்து இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. லேண்டு கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் வருதுங்க. பல்லடம் உடுமலை ரோடு ஜல்லிவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. இதுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து உள்ள வரைக்கும் முப்பது அடி தடம் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கும் இந்த சைட்டுக்கும் நூறு அடி தானுங்க. ரோடு பேஸ் இருபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு எண்பது அடி வருதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வீடு கட்டுறக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் பூரா பாருங்க சைட்டு வீடுகளை கட்டிக்கிறாங்க. ஜல்லிவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் நாலு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.